வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறைவா, மெய்ப்பொருளே, சுத்த வெளியே, சூழ்ந்தழுத்தும் பேரியக்க பேராதார பேருந்து ஆற்றலே, பேரறிவே, அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம். அருளாய் நிறைந்துள்ள ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். Anbukural யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய சிந்தனைக்கு
அறிவாட்சியும் புலனாட்சியும் என்ற தலைப்பில் சிந்திக்கலாம்.
பகுதி இரண்டு.
புலனாட்சி தரத்திலிருந்து அறிவாட்சி தளத்துக்கு நம்முடைய மனதை உயர்த்தும் முயற்சி தான் மனவளக்கலை பயிற்சிகள். இப்போ வள்ளுவரும் இதே விஷயத்தை சொல்கிறார். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனில் அதன் இலன். எது எதிலெல்லாம் இருந்து உன்னை நீ விலக்கிக் கொள்கிறாயோ அது அதிலெல்லாம் இருந்து உனக்கு துன்பம் கிடையாது, துன்பம் கிடையாது. இப்போ வள்ளுவர் இதில் டிக்ளேர் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாத்துலேயும் துன்பம் இருக்குங்கிறார். எல்லாத்துலேயுமே துன்பம் இருக்கிறது. இதிலிருந்து நீ விளக்கிட்டா உனக்கு இன்பம், அதிலிருந்து விளக்கிட்டா துன்பம் அப்படின்னு சொல்லலை. எது எதிலெல்லாம் இருந்து உன்னை நீ விலக்கி கொள்கிறாயோ அது அதிலெல்லாம் இருந்து உனக்கு துன்பம் கிடையாது. இதே விஷயத்தை தான் வந்து மகரிஷியும் சொல்கிறாங்க. இன்பத்தின் அளவு முறை மீறும்போது ஏற்படும் ஓர் பொருத்தமில்லா உணர்ச்சியேதான் துன்பமாயும் இரண்டும் அறிவின் அலைகளாயும் கண்டே. இப்போ இன்பத்தின் அளவு முறை மீறும்போது ஏற்படக்கூடிய பொருத்தமில்லா உணர்ச்சி தான் துன்பமாக மாறுகிறது. இன்பமோ துன்பமோ மற்றவங்க யாரும் நமக்கு கொடுக்கறது இல்லை, நாமளே தான் அது அளவு முறையை மீறி நாம் தொடர்பு கொள்ளக்கூடிய பொருள், நபர். இதனுடைய விளைவாக என்ன ஆகுது? துன்பம் வருகிறது. இப்போ நாம் அதிலெல்லாம் இருந்து நம்மளை மீட்டு எடுத்து கொள்ள வேண்டும். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனில் அதன் இலன். ஸோ அப்போ நம்மளுடைய மனசு எங்கே எல்லாம் போய் சிக்கிட்டு இருக்கோ, எதுலெல்லாம் போய் மெஜ்ஜாகிருக்கோ அதிலெல்லாம் இருந்து நம்முடைய மனசை தனியாக எடுத்துடணும்.
நம்முடைய மனதிற்கு நாம் நுட்பமான பயிற்சி முறைகளை கொடுக்கணும், வேடிக்கை பார்க்க கற்றுக் கொடுக்கணும். ஏதாவது ஒரு நிகழ்ச்சின்னா உடனே போய் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இந்த மனசு என்ன பண்ணுது, ஒன்று சந்தோஷப்படுது அல்லது வருத்தப்படுது. அப்படி மனசு வந்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சியோட தன்னை இணைத்து கொண்டு இணைத்து கொண்டு வாழுகிறது. அப்படி மனசை நாம் விட்டுவிட கூடாது. அப்படி விட்டுட்டோம் அப்படின்னா இது இப்படி தான் மனசு ஒரு கூத்தாட்டம் போடும். மனம் எனும் மாய கூத்து. இந்த கூத்துல சிக்கிக்கிட்டு அதுவும் இன்னதுன்னு தெரியாமல் அதிலோட டையப் பண்ணிக்கிட்டு இது கூடாதுங்கிற முறையில் அதனால் வாழ முடியாமலும் ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்குவார். இப்போ மனசு வந்து இந்த கூத்தாட்டங்களிலிருந்து தன்னை விலக்கி கொள்ள வேண்டும். மனதிற்கு அது மாதிரியான நுணுக்கமான பயிற்சிகளை கொடுத்தோம் அப்படின்னா மனசு இதிலெல்லாம் போய் சிக்காமல் இருக்கும். இதை வந்து பெரியவங்க நமக்கு புரிய வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது தான் ஒரு படத்தை போட்டு இதை காமிச்சாங்க. கிருஷ்ண பரமாத்மா ஒரு ரதம், ரதத்தில் அர்ஜுனன், இந்த ரதத்தில் ஒரு அஞ்சு குதிரைகள். இந்த அஞ்சு குதிரைகள் என்ன அப்படின்னா அதுதான் நம்முடைய ஐந்து புலன்கள். இந்த அஞ்சு புலன்களும் கிருஷ்ண பரமாத்மாங்கிற அறிவுக்கு கீழே இயங்குச்சு அப்படின்னா இந்த மனிதன் அர்ஜுனன் எங்கே போய் சேரணுமோ அங்கே சேர்ந்துடணும். அதை விட்டுட்டு இந்த புலன்களுக்கு அறிவு கட்டுப்பட்டு இயங்குது அப்படின்னா இந்த குதிரையெல்லாம் எங்கே எல்லாம் ஓடுதோ அங்கே எல்லாம் ஓடும். அப்போ மேலே இருக்கிற மனுஷனோட கதி அதுதான். இப்போ இந்த புலன்கள் எதுக்கு கீழே இருக்கணும்னா அறிவுக்கு கீழே புலன்கள் இயங்கணும். அப்போ இந்த புலன்களை அறிவுக்கு கீழே கொண்டு வரக்கூடிய பழக்க வழக்கங்களை நாம் நம்மை ஆழமாக ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அப்படி நம்மளை நாம் ஆழமாக இந்த பயிற்சி முறைகளில் நம்மை ஈடுபடுத்தி கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கை தடம் மாறாமல் தடுமாறாமல் இருக்கும். தடம் மாறாது, தடுமாறாது. எதை கண்டும் தடுமாறாத மனம், எதற்காகவும் தடம் மாறாத மனம். இப்போ நம்முடைய மனசு என்ன பண்ணுது, ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா உடனே இந்த ட்ராக்கிலேருந்து அப்படியே லைட்டாக கீழே இறங்கும். எப்போ இறங்குது அப்படின்னா இப்போ பாருங்க, தவம் பண்ணிட்டு மழை தவம் பாடணுமா? ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. தவத்தை முடிச்சிட்டு இந்த வாழ்த்தை நாம் கொடுக்கணும். இப்போ ஒரு சூழ்நிலை உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க. நாம் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போயிருக்கோம். உள்ளே போகும்போது எல்லாம் மேகமெல்லாம் ஜென்ரலாக தான் இருந்துச்சு. நாம் ஒரு மணி நேரம் அப்படி பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது அப்படி கரு கரு கருன்னு அப்படி ஒரு துளி நம்ம காலை தூக்கி வெளியில் வைக்கும்போது ஒரு சொட்டு விழுகுதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம மனசில் என்ன என்ன வரும்? ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக் எடு, நான் வீட்டுக்கு ஓடிடுறேன். இந்த எண்ணம் வருதா? மழை பெஞ்சா பெய்யட்டுமே. அப்போ இங்கே உக்காந்தி மழை வாழ்த்து பாடிட்டு சூழ்நிலை வரும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் நீ பிரேக் எடுத்துக்க, நான் வீட்டுக்கு போயிடுறேன். இதுதான் வந்து இந்த ட்ராக்கிலேருந்து கீழே இறங்கிடும். இந்த முரண்பாடுகள்லாம் இருக்கக்கூடாது. பெஞ்சா பெய்யட்டுமே. ஒன்று, மழையில் நனைஞ்சிட்டே வீட்டுக்கு போவோம். அப்படி இல்லையா மழை நல்லா பேஞ்சு முடியட்டும், அதுக்கப்புறம் போவோம். எதுக்காக அதை போய் நம்ம தடுத்து நிறுத்தணும்? கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் வீட்டுக்கு போயிடுறேன். எதுக்காக இந்த எண்ணம்? இப்போ இதெல்லாம் வந்து முரண்பாடு, மன முரண்பாடுகள். இதுதான் வந்து என்ன ஆகுது, அறிவுக்கு கீழே நாம் இல்லைன்னு அர்த்தம். அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் வாழவில்லைன்னு பொருள். இப்படி நினைக்கக்கூடாது. கொஞ்சம் பெய்யட்டும் அப்படின்னு வாழ்த்தி விட்டுறணும். அதனால தான் பாருங்கள், ஒரு சர்வே எடுத்தாங்க, உலகத்தில் மழை குறைந்து விட்டதா அப்படின்னு ஒரு சர்வே எடுத்தால் உலகத்தில் பெய்யிற மழையெல்லாம் குறையல, பெய்ய வேண்டிய மழை பொழிந்து கொண்டு தான் இருக்கிறது. என்ன பண்ணுது, எல்லா மழையும் போய் கடலில் பெய்யுது. இங்கே நாம் என்ன பண்ணுறோம், எல்லாருமே அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தள்ளுனா என்ன ஆகுது, அது கடலுக்கு போயிடுது. அங்கே போனால் தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. எல்லா மழையும் மழையில் கடலில் போய் பெஞ்சிருது. ஸோ அந்த சர்வே இப்படி தான் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தது. இப்போ இது மாதிரியான நம்முடைய எண்ணத்துக்கு ஒரு வலிமை இருக்குது. இது மாதிரி நினைக்கக்கூடாது. இங்கே உட்காந்து மழை வாழ்த்து பாடிட்டு அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துக்கன்னா இதுதான் அந்த முரண்பாடு. அது மாதிரி இல்லாமல் பார்த்துக்கணும். இதுதான் வந்து அயரா விழிப்பு நிலை, கவனம், ஈடு இணை இல்லாத கவனம், கவனத்தோடு வாழணும். இப்படி கவனமாக வாழக்கூடிய வாழ்க்கை முறைக்கு நாம் நம்மளை தயார் பண்ணிக்கணும். அப்படி நம்மளை தயார் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த அறிவாட்சி தரம், இந்த இன்ட்யூஷன், உள்ளுணர்வு தன்மை மேலோங்கும். நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கலாம். உயிரினுடைய இயக்கம் இப்படித்தான் இருக்கிறது, மனதினுடைய இயக்கமும் சிறப்பும் இப்படியெல்லாம் இருக்கிறது. இயற்கையினுடைய தன்மை, நாம் வந்து இயற்கைக்கு முரண்பாடாக வாழ மாட்டோம். இந்த அறிவாட்சி தரம் அமைஞ்சிருச்சு அப்படின்னா இயற்கைக்கு முரண்பாடாக வாழ மாட்டோம். இயற்கையோடு இசைந்து வாழுவோம். ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. உன்னுடைய உயிருக்கு நீ செய்யக்கூடிய நன்றி கடன், உயிருக்கு நீ சேர்த்து வைக்க வேண்டிய உண்மையான சொத்துங்கிறது இதுதான். ஈதலும் இசைபட வாழ்தலாலும் அமையக்கூடிய தன்மை. அந்த தன்மை போய் நம்முடைய கருமையத்தில் பதிஞ்சு உயிருக்கு சில தன்மைகளை உருவாக்கி கொடுக்குது. உயிருக்கு உண்மையிலேயே நாம் சேர்த்து வைக்க வேண்டிய சொத்துங்கிறது இதுதான். ஈதலாலும் இசைபட வாழ்தலாலும் இது அமைகிறதுங்கிறத வள்ளுவர் டிக்ளேர் பண்ணுறார். ஸோ அந்த விஷயத்தில் நாம் கொஞ்சம் ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டு இயற்கைக்கு முரண்படக்கூடாது. ஏன்னா இயற்கையே தான் நாமாக இருக்கிறோம். நம்மை தொடர்ந்து தோற்ற காட்சி பொருட்கள் அனைத்துமே இயற்கையால் உருவாக்கப்பட்டது. என்ன நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, இறைவன் அறிவாக இயங்குகிறான், இறைவன் அனைத்துமாக தன்மாற்றம் பெற்றிருக்கிறான். அப்படிங்கும்போது நாம் இறைவனை ஒரு கற்பனையில் சேர்த்து வச்சு பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த கற்பனை என்ன பண்ணுது, இறைவன் எல்லாமுமா மாறியிருக்கானா அப்படின்னா ஏன் அந்த கஷ்டம் வருது, இந்த துன்பம் வருது அப்படிங்கிற இந்த கன்ஃபியூசன். இதில் என்ன ஆகுது, இறைவனே தான் எல்லாம் அப்படிங்கிற இந்த உண்மை தோற்று போயிடுச்சு. இதை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இறைவனே தான் எல்லாமுமா இருக்கான்னா ஏன் உலகத்தில் அங்கே சண்டைகள், பிரச்சனைகள், இவங்க என்ன பாவம் பண்ணாங்க, இவங்க ஏன் வந்து இப்படி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கும்போது அந்த முரண்பாடு வருது இல்லையா? இறைவனே இல்லாமமா இருந்தால் ஏன் கஷ்டப்படணும், துன்பம் வரணும் அப்படிங்கும்போது தான் நம்ம யோசிக்கிறோம், இருக்காது, அப்படி எல்லாம் இல்லை, இது வேற ஏதோ அப்படிங்கிற மாதிரி கற்பனைக்குள்ளே போய் சிக்கியிருக்கும். ஸோ இறைவன் தான் எல்லாமும், அவன் அறிவாக இருந்து இயங்குகிறாங்கும்போது நாம் வந்து அறிவை எப்படி அணுகி இருக்கோம், புரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்னா, இப்போ ஒரு சூழ்நிலை வருதுன்னு வச்சுக்கோங்க, நல்லா திறமையாக பேசுறது, ஒரு சூழ்நிலையை ரொம்ப கிளாவராக ஹேண்டில் பண்ணுறது அறிவு சார்ந்த முறை, இதுதான் அறிவு. என்ன அறிவா இந்த பையன் பேசுகிறான், என்ன சிறப்பாக இந்த பிரச்சனையை இவர் தீர்த்துட்டாரு அப்படிங்கும்போது இதுதான் நாம் அறிவுன்னு யோசிச்சு வச்சிருக்கோம். திறமையாக பேசுறது, திறமையாக நடந்துக்கிறது, திறமையாக தன்னை வெளிப்படுத்துவது, இதுதான் அறிவு அப்படின்னு யோசிச்சிருக்கோம். அப்படி இல்லை, அறிவு பல்வேறு நிலைகளில் இயங்குகிறது. அந்தந்த பொருளோடு அது அதற்குள்ளாக அது அதுவாக இருப்பது அறிவு தான். அது சின்ன அறிவு, பெரிய அறிவு அப்படின்னு பல அறிவு இருக்கு, பல அறிவு இருக்கு. நாம் வந்து இப்படி அறிவு பலவாறாக இயங்க முடியாது, ஒரே மாதிரி தானே இருக்கணும்னு யோசிக்கிறோம். அப்படி இல்லை. இப்போ ஒரு செடி இருக்குது, செடியை நாம் நிழலில் வச்சோம் அப்படின்னா அந்த செடி வளர்கிற முறைக்கும், அதையே கொண்டு போய் வெயிலில் வச்சா அந்த செடி வளர்கிற முறைக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதுக்குள்ளே உள்ள அறிவு சூரிய ஒளியை எடுத்துக்கிட்டு தன்னை இன்னும் சிறப்பாக வெளிப்படுத்துது. நாம் கொண்டு போய் ஒரு நிழலில் வச்சுட்டோம் அப்படின்னா அது பாருங்க, அது இருக்கிறத எடுத்துக்கிட்டு அந்த சிறப்பை வெளிப்படுத்து, அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய இந்த அறிவுத்திருக்கோயில் முன்னாடி கேட்டுக்கு போகிற வாசலில் பாருங்கள், ஓம்கார மண்டபம் அறிவுத்திருக்கோயிலேருந்து முன்னாடி கேட்டுக்கு போகிற வாசலில் இந்த சைடில் நடைபாதைக்கும் இந்த படிக்கட்டுக்கும் நடுவில் ஒரு செடி வச்சுருக்கோம் இல்லையா? அந்த செடி பாருங்க, ஒரு இடத்துல டார்க்காக எல்லோவாக இருக்கும், சில இடங்கள்ல அங்கங்கே எல்லோவாக இருக்கும். இது ஏன் இப்படி இருக்குது? ஒரே செடி தான், ஒரே லைனில் தான் இருக்குது. ஆனால் ஒரு இடத்துல டார்க்கு எல்லோ இருக்குது, ஒரு இடத்துல பார்த்தா எல்லோ கலர் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, இந்த காலையில் பத்து டு பதினொன்று இந்த நேரத்தில் அடிக்கக்கூடிய வெயிலில் ஒம்பது டு பதினொன்று வச்சுக்கோங்களேன், ஒம்பது டு பதினொன்று இந்த நேரத்தில் அடிக்கக்கூடிய அந்த வெயிலில் அந்த காந்தத்தில் சில வகையான நுட்பமான ஆற்றல்லாம் இருக்குது. அப்போ அந்த வெயில் எந்த இலை மேலே படுதோ அது மட்டும் என்ன பண்ணுது, டார்க் எல்லோவாக மாறும். மற்ற இடத்துலலாம் இருக்கிறது அந்த மரத்தோட நிழல், அந்த வெயில் படமாட்டேங்குது. இப்போ உச்சி நேரத்துலேயும் அதே வெயில் தான், ஆனால் ஏன் வந்து அது மாறலை? காரணம் இதுதான், குறிப்பிட்ட நேரத்தில் இருக்கக்கூடிய காந்த ஆற்றல்ங்கிறது வேற. அந்த நேரம் மாறி போச்சுன்னா அந்த காந்தத்தினுடைய தன்மை என்ன ஆகுது, மாறிடுது. உச்சி வெயிலில் வந்து எல்லாத்து மேலேயும் வெயில் அடிக்குது, ஆனால் வந்து அது என்ன வரல, அந்த டார்க் எல்லோ வரல. இப்போ இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இப்போ குறிப்பிட்ட வெயிலில் மட்டும்தான் சில விஷயங்கள் இருக்குது. அதை எடுத்துக்கிட்டு இது வளரும்போது என்ன ஆகுது? இந்த டார்க் எல்லோங்கிறது கிடைக்குது. இதே தான் நம்மளுடைய மனசு, நம்முடைய மனதுக்கும் குறிப்பிட்ட நேரத்தில் தவம் பண்ணணும்னு மகரிஷி கொடுத்ததுக்கு காரணம் இதுதான். ஆறு மணிக்கு ஃபுல் நைட்லேருந்து பகலுக்கு போகிறோம், அது அதிகாலை ஆறு மணி. ஃபுல் பகல்லேருந்து இரவுக்கு போகிறோம், அது மாலை நேரம் ஆறு மணி. இந்த ரெண்டு ஆறு மணியை மகரிஷி ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னா காரணம் இதுதான். ஸோ இங்கேருந்து ஃபுல்லாக மாறக்கூடிய விஷயம் பகல், அந்த பக்கம் இருந்து ஃபுல்லாக மாறக்கூடியது இரவு. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் அந்த பக்கம் பன்னெண்டு மணி நேரம், இந்த பக்கம் பன்னெண்டு மணி நேரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆறு மணியை நாம் சரியான முறையில் பயன்படுத்திட்டோம் அப்படின்னா இந்த பதினொன்றரை மணி வரைக்கும் இது என்ன பண்ணும், இந்த எனர்ஜியை லோட் பண்ணி வச்சுருக்கும். ஸோ அதனால தான் இந்த விஷயத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதிகாலை ஆறு மணி, சாயந்தரம் ஆறு மணி, மாலை ஆறு மணின்னு. இப்போ இந்த நேரங்களில் நம்மளுடைய ஸ்பேஸில் இருக்கக்கூடிய எனர்ஜி மாறுது. அது நம்முடைய அறிவாட்சி தரத்தை உயர்த்தக்கூடிய ஆற்றலாக இருக்கும். இப்போ கம்ப்ளீட்டாக நம்மளை ஒரு முழுமையான சிறப்புமிக்க இயக்க பண்புக்குள்ளே இணைத்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு சிஸ்டத்துக்குள்ளே வந்துடணும். நாம் சிஸ்டம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஏனோ தானோன்னு அதை இதையும் பண்ணிட்டு வாழக்கூடாது. சிஸ்டமேட்டிக்காக இருக்கணும். அதுதான் லைஃப், அதுதான் வாழ்க்கை. இயற்கைக்கு ஒரு கட்டமைப்பு, ஒரு சிஸ்டம் இருக்கு இல்லையா? அந்த சிஸ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு கீழே நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும். இயற்கைக்கு முரண்பாடாக நம்முடைய செயல்பாடுகளும் சிந்தனைகளும் இருந்துவிடக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்கணும். அயரா விழிப்பு நிலை, மிகுந்த கவனம். இந்த மிகுந்த கவனத்தோடு இருக்கும்போது இதனுடைய விளைவாக இயற்கைக்கு முரண்பாடாக நாம் வாழாத போது இதனுடைய விளைவாக நமக்கு துன்பம் வராது. நாமளும் கஷ்டப்பட மாட்டோம், மற்றவங்களையும் கஷ்டப்படுத்த மாட்டோம். இந்த ரெண்டு விஷயத்திலும் நம்ம கவனமாக இருப்போம். அப்போ இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க வாழ்வியல் முறைக்கு நாம் என்ன பண்ணணுமோ அந்த பக்கத்துக்கு மாறிக்கும். இப்போ அந்த அறிவாட்சி தரத்தோடு நாம் நம்மளுடைய வாழ்க்கையை வாழும்போது கனப்பொழுதேனும் நாம் என்ன பண்ணிடக்கூடாது, இந்த அறிவாட்சி தரத்திலிருந்து இறங்கிடக்கூடாது. முரண்பாடுகள் வராமல் வாழணும். நீடித்த சிந்தனையோடு, நிலைத்த சிந்தனையோடு, ஒருமித்த கருத்தோடு வாழும். நம்ம கொண்ட வைராக்கியத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கும். சூழ்நிலைகளை முழுவதும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, மாறிவிட கூடாது. சூழ்நிலைகள் வரும், நம்மை மாற்றுவதற்காக முயற்சி செய்யும், ரொம்ப பலமாக முயற்சி பண்ணும். ஆனால் நின்று வாழ்ந்து காட்டணும். அப்படி நின்று வாழ்ந்து காட்டணும் அப்படின்னா நாம் வந்து இறைவன் வச்ச பரீட்சையில் ஜெயிச்சிட்டோன்னு அர்த்தம். சூழ்நிலைகள் நம்மை மாற்றும், மாற்றுவதற்காக முயற்சி செய்யும், அப்படி நின்று வாழ்ந்து காட்டும். அதை தான் வந்து மகரிஷி நாம் ஒரு செயலை செய்ததற்கு இயங்கி பெருகிய தன்மைன்னு ஒன்று உருவாகும். அந்த தன்மை தான் வந்து அறிவாட்சி தரம். அறிவாட்சி தரத்தோடு நம்முடைய வாழ்க்கை நாளுக்கு நாள் முன்னேறும். எல்லா விதமான நிகழ்ச்சிகளையும் புரிஞ்சுக்கலாம். இப்போ இது மாதிரி தவம் பண்ணும்போது என்னதான் டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் அது தவம் மட்டுமே நடக்கும். அங்கே மனசு அப்படி ரெடி ஆகிடும். எந்த விதமான இன்னல்களுக்குள்ளும் இடர்பாடுக்குள்ளும் போய் சிக்கிக்காமல் நிற்கும் மனசு. அப்படி தனியாக நிற்கும் மனம், எதோடும் தொடர்பு இல்லாமல் தாமரை இலையில் தண்ணி மாதிரி நிற்கும். நம்மை சுற்றி அப்பையும் பிரச்சனை, நம்மளை சுற்றி பலவிதமான முரண்பாடுகளும் பல்வேறுபட்ட நிலைகளும் இந்த சமுதாயம் அப்பையும் இருக்க தான் செய்யும். ஆனால் நாம் எப்படி இருப்போம்? அதில் எல்லாம் இருந்து தனியாக நிற்போம். இப்போ இந்த இடத்துல நாம் என்ன ஆயிடுவோம் அப்படின்னா, வேடிக்கை பார்க்க கற்றுக்குவோம். நம்முடைய எண்ணம் ஓடுதா? ஓடட்டும். அந்த எண்ணத்தை வேடிக்கை பார்க்க கற்றுக்குவோம். இப்போ நாம் என்ன பண்ணிட்டு, இதுக்கு முன்னாடி நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த எண்ணத்தோடு சேர்ந்து நம்முடைய மனசும் ஓடும். அந்த எண்ணம் எங்கெங்கெல்லாம் போகுதோ அதிலெல்லாம் ட்ராவல் ஆகும். இப்போ நாம் இந்த அறிவாட்சி தரத்தை உயர்த்திட்டு அப்படி தனியாக நின்னோன்னா எண்ணம் ஓடுது, எண்ணத்தை நாம் வேடிக்கை பார்க்க கற்றுக்குவோம். சாட்சி பாவனை, எல்லாவற்றுக்கும் நாம் சாட்சியாக மாறிவிடுவோம். எல்லாத்தையும் சாட்சியாக இருந்து பார்ப்போம். இது இப்படி நடக்குதா, இது ஏன் நடக்குது, எதனால் நடக்குது, இது ஆரம்பித்து நடந்து முடிஞ்ச எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு அது நல்ல விளைவாக இருந்ததுன்னா ஓகே, மறுபடியும் அதே மாதிரி நம்ம ட்ரை பண்ணுவோம். அப்படி மோசமான விளைவாக இருந்ததுன்னா இனி அந்த பக்கம் நாம் போகக்கூடாதுன்னு முடிவெடுத்து அந்த பக்கம் ட்ராவல் பண்ண மாட்டோம். ஸோ சாட்சி பாவனை நமக்குள்ளே வந்துடும். எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்க கற்றுக்குவோம். அதுக்கு நாமளும் கொஞ்சம் நம்மளை தயார் பண்ணணும். எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்க கற்றுக்கங்க. இப்போ இறைவன் எப்படி இருக்கான்? அப்படித்தான் இருக்கிறான். எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்குறான். அவனுக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு யாராவது இருக்காங்களா? கிடையவே கிடையாது. அவங்களுக்கு வே அவனுக்கு இதுதான் நல்லது இதுதான் கெட்டதுன்னு ஏதாவது இருக்கா? கிடையவே கிடையாது. எல்லாமும் சாட்சி பாவனையோடு இருந்து அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். அவ்வளோதான். எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கான். ஃபுல் டேட்டா, பிரபஞ்சத்தினுடைய எல்லா டேட்டாவும் அவன் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கான். ஸோ நாம் வந்து இது மாதிரியான தன்மைக்கு நம்மளை உயர்த்திக்கணும். அறிவாட்சி தரத்தோடு வாழ வேண்டும். இன்னல்களும் இடர்பாடுகளுக்குள்ளும் நாம் போய் சிக்கிக்காமல் பார்த்துக்கணும். மற்றவங்க சிக்கிக்கிறாங்க அப்படின்னா கவனமாக இருந்து அவங்களையும் காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். அவங்கள காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு நாமளும் போய் என்ன பண்ணிடக்கூடாது, சிக்கலில் சிக்கிக்கக்கூடாது. ரொம்ப கவனமாக இருந்து எந்த முறையில் அவங்களையும் காப்பாற்றி நாமளும் சேஃப்டியாக இருக்கணுமோ அந்த முறைக்கு நாம் தயாராகிக்கணும். ஸோ அந்த மனம் உருவாகும். அது வந்து இந்த அறிவாட்சி தரம், புலன்வயப்பட்ட தன்மையிலிருந்து இந்த மயக்க மாய உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலிருந்து அப்படி தனியாக அறிவாட்சி தரமாக நம்மளுடைய மனசை மாற்றிட்டோம் அப்படின்னா, நம்முடைய உடலை மாற்றிட்டோம், நம்முடைய காந்தத்தினுடைய தன்மையை மாற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே வந்து இயல்பான தன்மையில் இருக்கும். நம்மளை சுற்றி எது மாதிரியான டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் நாம் உட்காந்து தவம் பண்ணுவோம். எனக்கு அமைதியாக இருந்தால் தான் தவம் வரும், யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்லாம் யோசிக்கவே மாட்டோம். அது பாட்டில் கூச்சலும் குழப்பமும் இருந்தால் இருந்துட்டு போட்டு நாம் உட்காந்து என்ன பண்ணுவோம், தவம் செய்வோம். சில உலக வ உலக வாழ்வியல் முறையில் இதுவும் ஒன்று. எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறது கிடையாது. இருக்கிற பிரச்சனைக்குள்ளே நாம் எப்படி தனியாக நிற்கிறோங்கிறது தான். இருக்கிற பிரச்சனைக்குள்ளே நாம் எப்படி தனியாக நிற்கிறோம், எதுலேயும் டச் பண்ணாமல் எதோடைய அட்டாச்மெண்ட் இல்லாமல் எப்படி தனியாக நின்று வாழ்கிறோம் அப்படிங்கிறது தான். இப்போ இதுக்கெல்லாம் நம்ம நம்மளை தயார் பண்ணிக்கிறோம். அப்போ இந்த புலன்களுக்கு நுட்பமான பயிற்சிகளை கொடுக்கும்போது இந்த புலன்கள் தயாராகும், அதோடு சேர்ந்து மனமும் தயாராகும். மனதுக்கு சில நுட்பமான விஷயங்கள், அதுதான் வந்து மகரிஷி தற்சோதனை பயிற்சியாக கொடுத்துருக்காங்க. எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை உரித்தல். ஒவ்வொரு விஷயமும் ஏன் நடக்குது, எதனால் நடக்குது, இதனுடைய பின் விளைவு என்ன, இது ஏன் எங்கேருந்து உருவாச்சு அப்படிங்கிறத அந்த கிளியராக அதனுடைய அந்த கதையை நாம் பிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம மனசு என்ன ஆகும், அறிவாட்சி தரத்தோடு வாழ்வதற்கு தயாராகிடும். அப்போ அதுதான் வந்து அறிவின் முழுமை பேறு. இதுதான் வந்து ஆறாவது அறிவினுடைய சிறப்பு தன்மை. பிறப்புக்கும் எவ்வுயிருக்கும் சிறப்பு ஒவ்வா செய் தொழில் வேற்றுமையாமே. எல்லா உயிர்களுக்கும் பிறப்பு என்பது ஒரே மாதிரியானது தான். ஆனால் அந்த சிறப்பு என்பது அந்தந்த உயிர்கள் செயல்படக்கூடிய விதத்திற்கும் தொடர்பு கொள்ளக்கூடிய முறைக்கும் தக்கவாறு வேறுபடுகிறது, மாறுபடுகிறது. இப்போ அதில் நாம் நமக்கு உண்டான சிறப்பு தன்மைகளை வளர்த்துக்கணும். வளர்த்துக்கிறது தான் நமக்குள்ளே எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளே வச்சு தான் நம்மளுடைய கருமையம் தயாராகிருக்கு. இந்த நுட்பமான நிலைகளில் நம்மளுடைய மனசை நிறுத்த முடியும், ட்ரெயின் பண்ண முடியும், மனசை தனியாக நிறுத்தி அதை இயக்க முடியும், அதை நீட்டித்து கொள்ள முடியும். அறிவாட்சி தரத்தோடு நாம் இந்த சமுதாயத்தில் நம்முடைய வாழ்வியலில் சிறப்பாக வாழ முடியும். இதற்கான எல்லா விதமான உள் அமைப்புகளும் நம்முடைய கருமையத்தில் இருக்குது. ஜஸ்ட்டு அதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்து அதை வளர விட்டுட்டோம்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அது வளரும். அதை இதை தடுத்துட்டு இருக்கிறது எதுன்னு கண்டுபிடிச்சப்ப தான் நமக்கு இந்த உடல் பயிற்சி, காயக்கல்பம், தவம், தற்சோதனை பயிற்சியை கொடுத்தாங்க மகரிஷி. இப்போ இதை தடுக்கிற விஷயத்தெல்லாம் மாற்றணும் அப்படிங்கும்போது இந்த பயிற்சியெல்லாம் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகும்? தடுக்கக்கூடிய அந்த தன்மை, தடுப்பு தடுக்கக்கூடிய அந்த விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய கருமையத்திலிருந்து மாறிடும். இப்போ அந்த சிறப்பு மிக்க பயிற்சி முறையில் நாம் நம்மளை இணைச்சிட்ருக்கோம். இது நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு. எவ்வளோ பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கோன்னு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பில் நம்ம வாழ்கிறதுக்கு இந்த ஒரு சிறப்புமிக்க வாய்ப்பை நமக்கு கொடுத்த ஆசானுக்கு, மனவளக்கலை பயிற்சிக்கு நல்ல முறையை நாம் பயன்படுத்திக்கலாம்.
இந்த சிந்தனை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிந்த அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சிந்தனை பற்றிய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.